ஜப்பானில் கார்கள் இரு உருளை ஊர்திகளை பார்க்கவே முடியவில்லை. எல்லோரும் தொடரிகளில் போகிறார்கள். அமெரிக்காவில் அதற்கு நேர்மாறாக எல்லோரும் தனித்தனி கார்களில் போகிறார்கள். இந்த சாலையில் கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் சாலையில் இப்பொழுது பத்து வழி சாலை இது. எல்லாமே எல்லோருமே தனித்தனி கார்களில் தான் இங்கே போகிறார்கள்.
அந்த கெட்டி சென்டர் கூட்டு போகிற ட்ராம்.
உலகத்திலேயே தரமான சாலைகள் அமெரிக்காவில் தான். எழுபத்தைந்து விழுக்காடு காங்கிரீட் சாலைகள். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் இடங்களில் சாலைகளிலேயே வானூர்திகளை இறக்கக்கூடிய அளவிற்கு நேராக கட்டியிருக்கிறார்கள். வானூரில் இருந்து பார்க்கும் பொழுது கலிபோர்னியா மாநிலம் முழுமையும் இப்படி சிறு சிறு குன்றுகளாகத்தான் தெரிந்தது. உலகத்திலேயே போக்குவரத்து நெருக்கடி நிறைந்த சாலை கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ போகிற வழிதான். லட்சக்கணக்கான கார்கள் ஊர்ந்து செல்வதை பார்க்கலாம். கலிபோர்னியா உலகத்திலேயே பெரும் பணக்காரர்கள் நிறைய வாழும் மாநிலம். இங்கேதான் ஹாலிவுட் ஸ்டுடியோ இருக்கிறது. பெரிய பெரிய கலைஞர்கள் எல்லாம் இங்கேதான் வசிக்கிறார்கள். இரு உருளை ஊர்திகள் இதுவரை இரண்டு தான் பார்த்தேன்.